ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி சாட்டர்டே தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னடா மாடு கன்றுக்குட்டியெல்லாம் காமிச்சு போடுறேன்னு நினைக்காதீங்க. மாடு மேய்ச்சிக்கிட்டே தான் எடுத்துட்ருக்கேன். ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துட்டு உஷா விலாக்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன். அப்போதைக்கு நிறைய வீடியோலாம் போட மாட்டேன். சென்னையில் இருந்தோம். ஏதோ எப்படி பண்ணணும்னு கூட அப்படி அப்போ தெரியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூவாக கொஞ்ச நாள் கண்டினியூவாக வீடியோ போட்டோம். எனக்கு நானூறு கிட்ட சப்ஸ்கிரைபர் கிடைச்சாங்க. சந்தோஷப்பட்டேன். ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. இப்போ ஒரு மாதமாக மெயில் ஐடி ஒர்க் ஆகலை. எதனால் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கு தெரியலைங்க. அது ஒர்க்கே ஆகலை. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது எப்படியா சரி பண்ணிடலான்னு பார்த்தேன், பண்ண முடியல. நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டேன். சரி புதுசாக சேனல் ஆரம்பிப்போன்ட்டு திரும்பி புதுசாக Usha natural life ஆரம்பிச்சிருக்கேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.